puliyarai valikattum maligai karuppasamiக்கு, தெய்வம் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai karuppasami, puliyarai valikattum maligai karuppasami, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், சித்தர் சுவாமிகளுக்கு, பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasami, பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasami.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆயிரம் இருந்தும் என்ன. உங்களுக்கு விழுப்புரமா? விழுப்புரத்து எந்த இடம்?
காய்கறி காய்கறி மார்க்கெட்டு சலமை.
காய்கறி மார்க்கெட் மெயின்ல இருக்கிறீங்க நீங்க, அப்படித்தானே? இடதுபுறத்துல ஒரு அம்மன் கோயில் கோபுரம் தெரியுத, காளி கோயில். மனைவி பிரிந்து மனவேதனை அடைபவன் யாரப்பா? நீ. கால் வந்துட்டு வா. நீங்க அப்படியா? ஆ சரி. இன்னொரு தடவை கால் வந்து உங்க மனசு அலப்பாயுது. வரலாம். வார்த்தைகள் வாழ்க்கையை அமைக்கவும் செய்யும், வாழ்க்கையை பிரிக்கவும் செய்யும். வார்த்தைகள் வாழ்க்கையை அமைக்கவும் செய்யும், வார்த்தையை அழிக்கவும் செய்யும். புரியுதா சொல்றது? உன் முன்னாடியே நான் போய் கேட்டேன், தேவையில்லாத வார்த்தைகளும் அவசியமில்லாத சந்தேக கண்ணோட்டமும் என் மீது இருந்த காரணத்தினால் நான் சோசியலிசமா இருக்கிறத கூட இந்த குடும்பம் தவறாக கருதுது அப்படிங்கிற எண்ணத்தை அவன் உள்ளத்துக்குள்ள வச்சிருக்கான். புரியுதா? அதனால அவளுடைய மனசை மாத்தி உன் பக்கத்துல திருப்பி கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா வந்து சேருவா. ஐப்பசியில தீபாவளியை கொண்டாடு, சந்தோஷமாரு. பணம் வேணுமே, கடன் பட்டிருக்கலாம், இந்தா தந்திருக்கேன், சந்தோஷமா இருக்கு, போயிட்டோம். karuppasamy, ஆமா அப்படியா? சென்னை மாநகர், சென்னை கோர்ட்ல கேஸ் வீடு சம்பந்தமா யார் வச்சிருக்கா? என் கோட்டைக்குள்ள என்ன மறைச்சு யாரும் எதையும் வைக்க முடியாது, புரிகிறதா?
என்னப்பா தொழில் பார்க்க? உட்கார். ஸ்ரீராமரை பற்றி இந்த உலகத்துல கம்பன் எழுதும் பொழுது அருமையான ஒரு வார்த்தையை எழுதினாரு. ஓவியத்தோன் எழுத முடியா உருவத்தான், ஓவியத்தோன் எழுத முடியா உருவத்தான். ஓவியர்களால கூட அவருடைய அழகை என்ன செய்ய முடியாதான், வர்ணிச்சு எழுத முடியாத அப்பேற்பட்ட அழகனா யாரு? ஸ்ரீராமர். அப்படிப்பட்ட ராமரையும் ஸ்ரீராமரையும் நீ அற்புதமா ஓவியத்துல வரைஞ்சிட்ட. ஆனா ஓவியத்தை வரைஞ்சாலும் உன் உள் கோயிலுக்குள்ள ஒரு பெரிய காவியமே நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய பொருளாதார பற்றியும் கண்ணீர் கவலைக்குரிய இடத்துல நீ இருக்கியா? அப்போ வாஸ்தவமா? அதுல ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை தேற்றி உனக்கு மான மரியாதை குறையாம நான் வாழ வச்சா போதுமா? காலில் விட்டுவா. வா. சரி, வேற என்னடா வேணும்? அதான் பொருளாதாரத்தை பத்தி பேசிட்டேனே. கண்ணை முடிக்கா பணம் தாரேன். நல்ல இந்தா மகனே, இன்னிலிருந்து மூன்றாவது மாதம் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா கிடைக்கும். ஆசைக்கா போடு. ஆமா கிடைக்கும், போய்க்கா, நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா அப்படியா? என்ன நீதிமன்றத்துல என்ன கேஸ்?
மனைவியோட
கேஸ் அது அது முடிவாகலையானு.
அவங்க ஆக்குபை பண்ணியிருக்காங்க.
சரி, வேணுமா வேண்டாமா? வேணுமா? அப்படியா? சரி, போயிட்டு வரேன். அடிப்பா அடுத்த சந்திப்பு அதை முடிச்சு தரேன். கருப்பசாமி பெங்களூர் எல்லை, பெங்களூர். சாமி உங்கள்கிட்ட முடிவாக கேட்கிறேன். கருப்பசாமி உங்கள்கிட்ட முடிவாக கேட்க, என் பொண்டாட்டி என் கூட சேருவாளா சேர மாட்டாளா அப்படி கேட்டது யாரப்பா? கால் வந்துட்டு வா. அடுத்து அழைக்கிறேன். இன்னொரு தரம் கால் ஒன்று பதறிட்டிய. உட்கார். உன் மனைவியுடைய உள்மனத்தை பார்த்தேன், உன் கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் அவளுக்கு இருக்கு. ஆனா அவங்க வீட்டுக்காரங்களுடைய எண்ணத்தால அவ உள்ள மாற்றப்பட்டிருக்கு. இப்ப கண்டிப்பா அவ வேணுமா வேண்டாமா? உனக்கு வேணுமில்ல? மூணு தரம் கால் வந்துட்டு வா. வாப்பா, இந்த தை மாத்திரம் உன் வீட்டுல வந்து விளக்கேற்று வாடா, பக்கத்துல வா, கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஒரு பெரிய சாதனையாக இருக்கும் அது, வெற்றி அடைவாய். இந்தா ஐடி கம்பெனில வேலை பார்க்கறியா? பணம் வாங்கிக்கா. போ. கருப்பசாமி ஆமா, போடி நாயக்கனூர் நிலம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யாருடா? கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய இது யார் இந்த பிள்ளை? மருமகள். பக்கத்துல வா, உட்கார்.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டுவாங்க. மனசு அலப்பாயுது உங்களுக்கு, என்னன்னு பார்ப்போம். எந்திரிச்சு எந்திக்கிறதுக்கே மக்களுக்கு கஷ்டமா இருக்கு. உடல்நிலைகள் பாதிப்பு, அவ்வளவுதான். வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். கட்டுமனைன்னா என்னதுடா? வீடு. அந்த வீட்டுக்குள்ள முன்னோர்கள் வணங்கிய இறந்து போன ஒரு புனிதமான ஆத்மா உன் குடும்பத்துல வருது. அது மட்டும் இல்லாம உன் வீட்டுக்கு பின் திசையில போய் பார்த்தா ஒரு அம்மனுடைய கோயில் இருக்கு. இருக்கா? அதே எல்லையில ஒரு எல்லையில நான் கருப்பசாமியும் இருப்பேன். இப்போ பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால உன்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருந்த பாதை மாறி இப்ப மூன்றாண்டு காலங்களாக நிலப்புலன் சம்பந்தமாக குழப்பமும் கடன்களும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? இதனால இந்த குடும்பங்கள்ல வந்து எதுவும் நிலத்தை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படுமா அல்லது உழைப்பால தீருமா அப்படிங்கிறத பத்திய ஒரு சம்சயம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? ஒரு மகனை பற்றிய அடிக்கடி சந்தேகமும் உள்ள குழப்பமும் நம்ம சொல்லுக்கு அடங்காத நிலையில இருக்கிறானே என்ற ஒரு கவலையும் உன் உள்ளத்துல இருக்கு. அவன் பொண்டாட்டி மத்தியில அதை சொன்னா நீ வருத்தப்படலாம். ஆனா அவனும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் அதை பேசுவேன். கால் வந்துட்டு வாங்க வாங்க. அவங்களுக்கு போதே இல்லையே சாமி. ஆ, என்ன சிரிக்க? அதனால இப்ப அவனுடைய மனசையும் திருத்தி தாரேன். இடைப்பட்ட காலத்துல போலீஸ் எல்லாம் வந்து விசாரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய விதிகள் இருக்கு. அவைகளெல்லாம் மாற்றி உங்களுக்கு பிரச்சனை வராம காத்து தாரேன். இப்ப இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து தாரேன். வேற என்னடா வேணும் உனக்கு? இந்தா அள்ளி தந்திருக்கேன் லட்சங்களை. இப்படி கடன்களை தீர்த்துக்கா, என் துணையால முன்னேறிக்கா. பக்கத்துல வா.
ரெண்டு பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் மாத்திக்கோங்க அந்த
ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கைய செம்மையாக்கி தரேன். ஒரு பிள்ளைக்கு ஆறு மாதம் கழிச்சு பேசிட்டேன். சரியா? வா பக்கத்துல. என்னம்மா வர சொல்ல, வர வைக்கிறேன். வாங்க. அவளை கூட்டு வரணுங்க. ஓடியா ஓடியா,
வீட்டுக்கு போனால் கடன்காரன் பிரச்சனை.
நிப்பாட்டி வச்சிருக்கேன், புடிச்சுக்கோ. கை தந்திருக்கல, ஒரு பேர் அசைக்க முடியாது, வச்சுக்கோ. கருப்பசாமி போடி நாயக்கர் எல்லை தர்மத்துப்பட்டி. அருமையா மணக்கு, அருமையா மணக்கு, அருமையா மணக்கு, அருமையா மணக்கு. பத்திரம் வீட்டு இல்லையா கேட்டு பார்ப்போம்.
ஏன்னா நீங்க கேட்டாலும் அப்படியே வெளியில போயிருங்க.
ஏலக்காய் ஏலக்காய் தோட்டம் யார் போட்டிருக்கா? அதான் அதான் யாரு உனக்கு? தங்கச்சி. ஏலக்காய் தோட்டத்துக்குரிய பத்திரம் யார்கிட்ட இருக்கு? இன்னொரு பத்திரம் யார்கிட்ட இருக்கு?
அவங்க
எவங்கள்ட்ட? அதான் அந்த பத்திரத்துக்கு நீ வச்சிருக்க பத்திரத்துக்கு வித்தியாசம் இருக்கா? படிச்சு பாத்தியா?
அதுதான் சார் இப்ப பிரச்சனை.
பிரச்சனை தானே. கால் வந்துட்டு வா. அதான் உன் பத்திரத்தை நான் படிச்சு பார்த்தேன், அதுல குழப்பம் இருக்கு.
ஐயா நீங்க எந்திரிச்சு உள்ள வாங்க.
நீங்க ஆம்பளை ஒரு ஆள் சொல்லிட்டு வந்துருங்க.
உட்கார். இப்ப இந்த தோட்டத்தை நீங்க வந்து அனுபவிக்க முடியாத நிலைமைய உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஆள் வச்சு உங்களை விரட்டுவேன். அப்படி இல்லைன்னா நீங்க இருக்கும் பொழுதே அந்த தோட்டத்துல விளையக்கூடிய பொருள்களை நானே எடுத்துக்கிடுவேன்.
எடுத்துட்டாங்க சாமி.
இல்ல உங்களை கொலை செஞ்சாது முடிவுக்கு வந்துருங்கிற பிரச்சனையை இப்போ மறைமுகமா நடத்திக்கிட்டு இருக்கான். புரியுதா உனக்கு? இப்ப போலீஸுக்கு போலாமா, கோர்ட்டுக்கு போலாமா, இல்லாட்ட நான் திருத்தரணுமா? கால் வந்துட்டு வா. இந்த கனியை வீட்டுல வச்சுக்கா. இந்த மூணு கனியும் முந்தில பிடிச்சுக்கா. அந்த தோட்டத்தை ஒன்னை விட்டு அகலாம காப்பாத்தி தரேன். தோட்டத்தை கொண்டு வச்சுக்கா, வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். செய்வா.
அந்த வீடு கடன் தொல்லை மீது கடன் தொல்லை மீது.
இன்னைக்கு தரேன், அடுத்த உத்தரவுக்கு வா. கருப்பசாமி துரச்சாமிபுரம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சுமா.
இது பணத்துக்கு சொன்னேன் ஐயா, கொடுத்தேன். இது பணம் தர மாட்டேன்.
ஆ ஆ
உங்க கணக்கு சார்.
வர வந்துடும். தைரியமா இருந்தா கண்ணமுடு. இந்த உனக்கு பணம் தானே வேணும், நல்லா இருக்கு, போயிட்டு வா. துரச்சாமிபுரம், துரச்சாமிபுரமா? எந்த துரச்சாமிபுரம்? இடையால் துரச்சாமிபுரமா? எட்டயபுரம் துரச்சாமி, விளாத்திக்குளம் துரச்சாமி. நீங்க இடையால் துரச்சாமிபுரம் சரிதானா? உங்க ஊர் பக்கத்துல மாடம் கோயில் இருக்கலாம். ஆமா, நீங்க விளாத்திக்குளம் துரச்சாமிபுரம். விளாத்திக்குளம் துரச்சாமிபுரத்துக்கு முதல் உத்தரவு, இடையால் துரச்சாமிபுரத்துக்கு பிறகு உத்தரவு.
வந்து கும்பிடுங்கம்மா நீங்க.
கால் வந்துட்டுவாங்க. வரலாமா? இப்ப இருக்கிற வீட்டுல இருக்கலாமா வேண்டாமா?
இருக்கிற வீட்டுல இருக்கேன்.
இருக்கணும். அந்த வீட்லயும் எதுவும் பழைய மாதிரி கோளாறுகள் வராம காப்பாத்தி தந்தா போதுமா? வீட்டுக்காரருடைய பணங்கள்லாம் நஷ்டமாயிடுன்னு சொல்லி உன் மேல குற்றச்சாட்டு சொல்லுதானே, அதுல இருந்து உன்னை காப்பாத்தணும்ல? காப்பாத்தணும் வேண்டாமா? ஆனா நீ தப்பு செய்யற, ஆனா உனக்கு அந்த பிரச்சனை வந்திருக்கு, உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான்.
இப்போ அந்த வீட்டுக்கு இப்போ அக்ரிமெண்ட் போட்டு பிரச்சனையா இருக்கு சார்.
அதான் எழுதி பார்த்தேன், அந்த அக்ரிமெண்ட் சரியா இல்லை.
என்ன சார்,
அவன் சம்மந்தப்பட்டவன் வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை கொஞ்சம் சம்மதிக்க வச்சு உனக்கு ஓகே பண்ணி தந்தா போதும்ல?
அது எனக்கு முடிஞ்சா நல்லதா நல்லதா?
முடிச்சே தந்துட்டேன். இப்படி அதான் எழுதி பார்த்தேன், வெடி ஆயிடுது. இடையில ஒரு வண்டி வாகனம் எடுக்கலாம்னு ஒரு பிளான் ஓடும் மண்டையில, வேண்டாம்னு நான் முடிவு எடுத்துட்டேன். நீ எடுக்கக்கூடாது, இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா முடிஞ்சு போச்சு, போ நீ முதல்ல.
இப்போ அவன் முடிச்சுட்டு போயிடுவான வீட்டை. நானே இப்போ எதுக்கு பிரச்சனை பண்றேன்?
ஒன்னும் இல்லை, அவனை நான் மாத்திட்டேன், போ. நீ போனோன்னு மாறிடும், ஓடு. கருப்பசாமி கருப்பசாமி ஆமா, அப்படியா? கோவில்பட்டி.
Perumal கோயில் பெட்டியாரு நீங்க? சாத்தூர் கோயில் பெட்டியாரு? தூத்துக்குடி சாத்தூர் கோயில் பெட்டி நீங்கெல்லாம். இவர் பெருமாள் கோயில் பெட்டி, அவரை தான் கூப்பிட்டுருக்கேன். ஒரு த்ரில்லிங் போடுவோமே நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்லை. உட்காருங்க.
இல்லைங்க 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 அப்படி
என்னடா போன்ல புது புது போனா வந்துகிட்டு இருக்கு, அங்க கொண்டு போடுத. என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் எல்லாமே அக்கா அக்கா விஷயமா பிரச்சனையாக இருக்குது.
என்ன
நானும் நல்லா படித்து வெளியே
உடச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா? ஓப்பனா சொல்லித்தான் அக்களை கட்டி கொடுத்தீங்களா?
வழியில உட்கார
காலுன்ட்டு வா.
கூப்பிட்டு எப்படி வர?
சின்ன பையனுக்கு தந்தார் போல பேசுத.
அடுத்த ஊர் உங்க
உடச்சி சொன்ன உன்னால தாங்க முடியுமால? உன்னுடைய சகோதரியின் வாழ்வு திசை திரும்பி விடுமோ என்ற ஒரு பயம் உங்க வீட்டுல எல்லாத்துக்கும் இருக்குடா. உங்க குடும்பத்துக்கு மீறிய ஒரு நட்பு அங்க விளையாடிக்கிட்டு இருக்கு, தெரியுமா உனக்கு? அதனால அவன் மனத்தை அலப்பாய விடாம நிலையான நல்வாழ்வு அமைச்சு தந்துருந்தேன். நீ இப்போ ஒரு தெளிவில்லாத வருமானம் இல்லாத ஒரு நிலையில வாடிக்கிட்டு இருக்க. அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் என்பதற்காக பல முயற்சிகள் செய்து எல்லாத்திலையும் தோத்து போயிட்டேன். கருப்பசாமிகிட்ட வந்தா நமக்கு வழி கிடைக்கும்னு நினைச்சுதான் என்ன பார்க்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. ஆ இங்க இருந்து என் குதிரை உன் வீட்டை தாண்டி போன உடனே சமயபுரத்து பக்கத்துல போச்சு. அங்க நீ போவியா? அந்த மாரியம்மா வந்து சொன்னான், நீ வந்து மிகவும் வாட்டம் மிகுந்தவன், இப்போ உன் குடும்பத்துல கடன்கள் இருக்கு, இருக்கா இல்லையா? ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லையா? உண்மையா இல்லையாடா? அதை சரியாக்கி தருவேன். வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு இடம் உங்களுக்கு வில்லங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்தையும் உங்களை விட்டு போகாம ஆக்கி நோயும் குணமாக்கி உனக்கு பணமும் தந்தா போதும்ல, சென்னையிலிருந்து ஒரு வேலை கிடைக்கும். போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தரேன். பிறகு பேசிக்கலாம். போன எடுத்துக்கோ ஒழுங்கா. திருப்பூர் கடன்பட்டவன் யார்? கால் வந்துட்டு வா. நீ உடன்பட்டவன். யாருக்கு உடன்பட்டவன்? நல்லா இரு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீங்களும் கொஞ்சம் விலகி நின்னுங்க, விலகி நின்னுங்க, விலகி.
இல்லைங்க, அடுத்து வாங்க.
கூப்பிடுறேன். திருப்பூர் போன் மூலமா ஒருத்தன் மிரட்டல் பண்ணானாமலா? யார் அவன்? உன்னை என்ன செஞ்சிருவானா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவானா, தூக்கிட்டு போயிடுவானா? ஒண்ணும் கிழிக்க முடியாது. போடா, கால் வந்துட்டு வா.
இப்போ உனக்கு என்ன வேணும்? இந்த கடனை தீர்க்கணும். அடுத்தது தொழில் ஸ்தம்பிச்சு போய் நிக்காத தொடங்கி விடணும். சரிண்ணா? உனக்கு இருக்கிற ஒரு நாலு பேர் வேலைக்கு வருவான், அதை ஓகே பண்ணி இருந்தா போதும்ல? கண்ணை முடிக்க கருப்பசாமிக்கு இந்தாடா, இதை கொண்டு போய் பணமும் கிடைக்கும், தொழிலும் அமையும். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. உடனே ஒரு பொம்பளை வருவாடா, தப்பிச்சுக்கா. அடுத்த திருப்பூர் மகனை பத்தி கேட்க வந்த யாரு? யாருப்பா? வரலாம், கால் வந்துட்டு வரலாம். ஜார்ஜா நாட்டில் உள்ளவருக்கு முதல் உத்தரவு, அமெரிக்கானுக்கு பின்னால இந்தியனுக்கு அடுத்து. இன்னொரு ஆளு திருப்பூர்ல இருக்காங்க, அது யாரு? நீயா? அழைக்கிற இவங்களுக்கு கூப்பிட்டாச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரியா? இன்னொரு கால் வந்துட்டாங்க அப்படி.
அம்மா, கொஞ்சம் பின்னாடி போயிடுமா.
என்னப்பா வேணும் உங்க பையனுக்கு?
பொண்ணு வேணும் சார்.
கல்யாணம்
பையனுடைய தோற்றத்துக்கு தகுந்தாறு ஒரு பொண்ணு அமைய மாட்டுக்கு. சரியானா?
அமைய மாட்டேங்கிறாங்க. அமைஞ்சாலுமே வெளியில கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம அவனுடைய மனதின் ஆழத்தை நான் பார்த்தேன். சொன்ன எதுவும் பயப்படுவீங்களா?
இல்லைங்க சார்.
ஓட்டுநரா இருந்தது யாரு?
நான்
நீ டிரைவரா இருந்தியா? அந்த கார் ஓடுத பார்த்தேன்.
டேரக்ட் ஓட்டி போச்சு.
உண்மையிலேயே எல்லாம் உடைச்சி சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா? தப்பு இல்லையே, கரெக்டு. மகன் நாமளே ஒரு பொண்ணு செலக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னப்பா அப்படின்னு சொல்லிட்டா நீ ஏத்துக்கிட முடியுமா?
நம்ம ஒன்றா இருக்கு
நம்ம பொண்ணு இல்லை, அதான் ஒரு சின்ன குழப்பம், வேற ஒண்ணும் இல்லை.
இது தெரியல,
சரி, எனக்கு தெரியுது, உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியல.
தெரியாதுல்ல. எனக்கு தெரிஞ்சதை கரெக்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனுடைய உள்ளத்தின் ஆழத்தை பார்த்தேன், அப்படி இருக்கு. வருகின்ற புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமையோட அந்த நேரமும் முடியுது, அங்கிருந்து பிரிவும் ஆகுது. தை மாதத்துக்குள்ள உன்னுடைய இன வட்டாரத்துக்குள்ள நல்ல பொண்ணா கொண்டு வந்து சேர்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறேன். அதை ஏன் இப்படி சொல்லுதுன்னு சொன்னா, உன் இதயம் கொஞ்சம் பலவீனமானது. எப்படி உண்மையா இல்லையா? எதுவும் அதிர்ச்சியான விஷயத்தை கேட்டா படபட போறோம் உனக்கு வர்றா. அதனால உன்னை தைரியப்படுத்தணும், உண்மையும் சொல்லணும். மகனை திருத்திடுவேன், நீ நினைக்கிற கல்யாணத்தை தை மாதம் நடத்திடுவேன். கால் வந்துட்டுவா.
ஒரு பொண்ணு ரெடியாக நடந்துச்சு.
அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல எட்டு பொருத்தம் இருக்கு, ரஜு பொருத்தம் சரியில்லை, பொய்யா எழுதியிருக்காங்க. கால் வந்துட்டுவா. நான் எல்லாம் பார்த்து தப்பா சொல்றேன், தப்பா நினைக்காத.
இந்தா அடுத்த வாரம் ஒரு ஜாதகம் வருது, அதை நம்ம முடிச்சிருவோம், வெற்றி ஆயிருவோம், மகிழ்ச்சிகரமா வாழ்வோம், வீடு கட்டி இருப்போம்.
சாமி தொழில் வீடெல்லாம் கட்டியாச்சு, வீடெல்லாம் நல்லா இப்போ நாலு வண்டி இருக்குதுங்க.
இப்ப தொழிலை நல்லா இருக்கணும்.
வண்டி நல்லா ஓடுதுங்க.
என் பேரை போட்டுக்கா, சந்தோஷமா நடத்து, ஐஸ்வர்யமா இருங்க, புண்ணியமா இருங்க.
பூமி ஒன்று வாங்கணும் சாமி.
அது இப்ப நடக்காதுப்பா, பிப்ரவரி மாசம் வரை கால அவகாசம் இருக்கு, பொறுமையா இருங்க. கருப்பசாமி அதே திருப்பூர் எல்லை கோர்ட்டு பேப்பர் என்ன ஃபைல்? நீதிமன்றத்துல பேப்பர் இருக்கா யாருக்குப்பா? வழக்கு பேப்பர் யார் வச்சிருக்கா? வழக்கு திருப்பூர் வழக்கு யாருக்கு இருக்கு? என்ன வழக்குப்பா?
ரோடு பக்கத்துல
டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிருக்கீங்களா? காலில் வந்துட்டு வாங்க, அடுத்து போங்க. அதான் பார்ப்போம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. வாங்க, உங்க வழக்குல இருந்து வெற்றியாகி அதுக்கு வேண்டிய பரிவர்த்தனத்தை சரியா செஞ்சு தந்தா போதுமா? ரெண்டு பேருக்கு தேவையில்லாம கொஞ்சம் முண்டிக்கிட்டு இருக்கானே, அதுல ஒருத்தருக்கு வந்து கல்காய் கைகால் பாதிச்சிருவோம்னு உத்தரவுல இருக்கு. இன்னொருத்தன் வந்து மனசை மாற்றி கொள்வான், எதிர்ப்பு இல்லாமல் ஆக்குவான். ஓகே பண்ணி தந்தா போதுங்களா?
பக்கத்தோட்டத்தில் விடமாட்டேங்கிறாங்க.
ஆமா, அதுல நான் நடைமுறையை சரியாக்கி தரேன், வெற்றியாக்கி தந்துடுறேன். இதற்கிடையில உனக்கு கொஞ்சம் உடல்நிலைகள் சரியில்லை, அதனால தன் பயம் உன் உள்ளத்துல இருக்கு, மாத்தி தரேன். காலில் விட்டுவான்,
அம்மா பேசாதீங்கம்மா. இடமும் ஒன்று விற்கணும் கடன் பெரிய
வித்து தரேன், போ போடியா. என்னம்மா அங்க நிக்கிறீங்க, என்ன விஷயம்? விற்க வேண்டிய இடத்துல இந்த கனியை போடு, அடுத்த வாரம் வரும்போது அதுல இருந்து மண்ணு கொண்டு வா, வித்து தந்துடுறேன், பல லட்சங்களை பெற்று தாரேன். என்ன இந்தா உன்னுடைய எதிரிகள் என்னோட நின்றுவாங்க, பக்கத்துல வா, கட்டித்தாரேன், யாராலும் அசைக்க முடியாது. நீதிமன்றத்து பேப்பரை வெட்டி ஆக்கியாச்சு, நல்லா பக்கத்துல வாப்பா. இந்தா கனியை மாத்திடக்கூடாது, அறிவோட இருக்கணும். விற்க வேண்டிய நிலத்துக்கு இது வீட்டுக்கு போடுங்க. அடுத்த வாரம் மண்ணு கொண்டு வந்துடணும், சரியா? கருப்பசாமி அப்படியா, என்ன விஷயம் கேட்டு பார்ப்போம். திருப்பூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி மன வருத்தம் அடைந்தது யார்? மகனை பற்றி குழப்பம் அடைந்தவர். அதான் சாமி சொல்லிருக்கு. உடைச்சு சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா? உடைச்சு சொல்லணுமா? யூடியூப் ஆஃப் பண்ணிட்டு சொல்லணுமா ஆஃப் பண்ணாம சொல்லணுமா?
இப்படி சொன்னீங்க, நீ சொன்ன சரி.
சரி ஓகே, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனையாகிய எல்லைக்குள்ள போகும்பொழுது ஒரு பெரிய சிவாலயம் தெரியுது, சிவன் கோயில். உன்னுடைய மகனுடைய அம்சத்தை எடுத்து பார்த்தேன். உன் மீது பொறாமை கொண்டு மனவேதனை கொண்டு உன் மகனை இன்னொரு பொம்பளைகிட்ட மாட்டி விடணும் என்பதற்காக அவனை திசை திருப்பி கையில வச்சிருக்காங்க உன் பொண்டாட்டி வழியை சார்ந்தவர்கள்.
சரி
அதுல அவன் இன்னொருத்தட்ட தவறான ஒரு பழக்க வழக்கத்துல மயங்கி மதிமயக்கமாகி கிடக்குறான். அவனை திசை திருப்பி உன் முகத்துல கொண்டு வந்து சேர்க்கணும். இப்ப நீயே தேடி போனாலும் உன் முகத்தை பார்த்துட்டு ஒளிவானே தவிர பேச மாட்டான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன். இப்போ உன் மகனை நான் கொண்டு வரணும். இன்னொரு பொம்பளையோட வந்தா சேர்த்துக்கிடுவியா?
எப்படி சாமியை பார்த்து சொல்லுங்க.
அப்படியா? அவன் விரும்புகிறவளை கொண்டு வந்தா சேர்த்துக்கிடுவியா?
நல்லதாக இருந்தால் சரிங்க. நல்லதாக
பரமானவனி. மகன் பேர் சொல்லு.
சிவரஞ்சித் குமார்
அதான் முதல்ல எடுத்த உடனே சிவபெருமான் வராருன்னு சொன்னேன்.
ச சிவரஞ்சித் குமாருங்க.
அவன் பேரு சிவரஞ்சனகுமார்.
அவர் போட்டாலும் சாதகம் கொண்டு போய்
இந்தா வெற்றியாக்கி தரேன், அதெல்லாம் கொடுத்துட்டு போ.
சரி சாமி. அப்புறம்
பாக்கி ரொம்ப பேச முடியாது, அவ்வளவுதான், உத்தரவு முடிஞ்சு போச்சு. இவங்கள்ட்ட கொடுத்துருங்க. கருப்பசாமி. ஆமா ஆமா, கோயமுத்தூர். கோயமுத்தூர் குழந்தை வடிவம் யாருக்கு? குழந்தை யாருக்கு வேணும்? தான் பார்க்கிற தொழில் ஸ்தாபனம் லாசா இருக்குன்னு கேட்டு வந்த யாருடா? என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஓராண்டு காலங்கள் உருப்படியாக ஓடுச்சு. அதுக்கு அங்கிட்டு படிபடியா தவழ்ந்து எந்த ஒரு வருமானமும் வராத அளவுக்கு லாஸ் ஆயிடுது. இப்போ உனக்கு வரக்கூடிய வாடிக்கை பால்கள் கூட வர்றதுக்கு கூட உன்கிட்ட பணம் இல்லையா? வாஸ்தவமா? இந்த தொழில் ஓடுமா ஓடாதா? வேற தொழில் எனக்கு இல்லையே, அப்படி இல்லைன்னா நான் அந்த இடத்தை விட்டே மாற வேண்டிய நிலைமை இருக்கு கருப்பசாமி. நான் கடன் பட்டிருக்கேன், என்னை காப்பாத்தலைன்னா தூக்கல தொங்கிருவோம்னு கேட்டு வந்தியான். உண்மையா? கால் வந்துட்டு வா. தொங்க விட மாட்டா, வாழ வைப்பண்டா. வெற்றி மேல கூடிய பிள்ளைக்கு வெற்றி மேல விடு. கூப்பிடு கருப்பசாமிய. ம், ஆனந்தமா சொல்லுங்க, ஆனந்தமா சொல்லுங்க. பாப்பா இந்தா இந்த மாலையை கொண்டு கம்மல்ல போடுறா, செல்வங்கள் கிடைக்கும், தனவசியமாகும். இந்தா செல்வாக்காயிரு, இந்த காசை கொண்டு போய் பணம் வந்துகிட்டே இருக்கும், தொழில் நல்லா ஓடும், கவலைப்படாம இருந்தா மகனே போயிட்டோம். அதே கோயம்புத்தூர் பொன் நகைகளை பற்றி வருத்தமடைந்தது யார்? கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயே திரு கோனியம்மன் என்ற. கோனியம்மன் எங்கடா இருக்கா? உங்க வீட்டு பக்கத்துல இருக்கா, அப்படித்தானடா? அதான் அவன் வந்து சொன்னா பாட்டு பாடுறேன்.
வந்தப்போ சொன்னீங்க, சா கருப்பராயன் ஐயா வந்து உதவி பண்ணுவாங்க. ஒரு ஆட்டோ நாங்கள் கேட்காமயே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு.
எங்க வீடு தான்
இல்லை, கலெக்ஷன் கொண்டு வந்து நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
கலெக்ஷன்
ஆட்டோ எங்ககிட்ட
அந்த ஆட்டோ. எங்க என் பேரை போட வேண்டாமா?
இல்லை, போடல, இன்னும் போடலைங்க.
நான் போட சொல்லிட்டேங்க சார்.
போடல.
கால். தங்க நகை வைர நகை பணம் இருக்காது. கடினமான கடன்களால் இருக்க நகைகளெல்லாம் கைவிட்டு இழந்து அது மீளுமோ மீளாதோ என்ற ஒரு மனக்கவலையை உள்ளடக்கி எப்படியோ karuppasamy வாழ வச்சா போதும்னு சொல்லி என்னை தேடி வந்திருக்கிய. உயிரும் உடலும் உறுதியா இருந்தா உழைப்பால எத்தனை தங்கத்தையும் வாங்கலாம். ஆனா இந்த தங்கங்களை வாங்க முடியுமா? முடியாது. இப்போ உங்களை வாழ வைக்கிறதுக்கு நான் வந்து வாலண்டரியா கொண்டு வந்து நீ எதிர்பார்க்காம ஒரு வண்டியை கொண்டு வந்து விட்டுருக்கேன். உண்மையா இல்லையா? அதனால அந்த வண்டியில என் பேரை எழுதிக்கா, லட்ச லட்சமா சம்பாத்தியம் பண்ணுவேன். அதனுடைய லைசன்ஸை ரெனுவல் பண்ண வேண்டியிருக்கு அந்த வண்டிக்கு. எஃப்சிய மாட்டி விட்டுக்கா, கவலைப்படாம இரு, தைரியமா இரு. அடிச்சுட்டு வா, கும்பிட்டு வாடா. உன் லைசன்ஸ் எல்லாம் எங்கடா இருக்கு? இருக்கா? சரி சரி பண்ணிக்கா, கண்ணை முடிக்கா. வேற என்ன வேணும்? பணம் தானே வேணும். ஏழை கடன் அடைக்கிறதுக்கு என்னடா வேணும்? பணம் தானே வேணும். கண்ணை முடிக்கா. குபேர சம்பத்தாய நமோ நமா. இந்தா ஏலே, எப்படி மேஜிக்கா அந்த வண்டியை கொண்டு வந்து தந்தனோ அதே மாதிரி மேஜிக்கா கட்டுக்கட்டா பணத்தை கொண்டு வந்து தரேன்டா. ஆனந்தமா இருடா மகனே. செல்வாக்காரு கடன்லாம் தீர்ந்தாச்சு. தை மாதத்துக்குள்ள பாதி கடன் அடைஞ்சிரும். செல்வாக்காருங்க. இந்தா மணக்கும் உன் வாழ்வு. வாழ்க வாழ்க வாழ்க. அதே திருப்பூர் எல்லை தன் மகனை பற்றி வருத்தப்பட்டது யார்? என்ன செய்யணும் உன் மகனுக்கு?
நிரந்தரமான வேலை இல்லைங்க சாமி.
உன் மகனை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன்.
சரிங்க சாமி.
மூன்றரை வருஷ காலமாக சனி பகவானுடைய சுற்று.
சரி.
இப்போதைக்கு ஒரு இடத்துல ஒழுங்கா நிக்க மாட்டான்.
ஆமாங்க சாமி.
அவனுடைய உடல்நிலைகளும் சரி கிடையாது.
சரி.
உன்கிட்டயே ஏத்து ஏத்து ரொம்ப பேசுவான்.
ஆமாம் சாமி.
அதனால இப்ப பக்கத்துல சுற்று வட்டாரத்துல கெட்ட பேர் வந்துருச்சு.
சரி.
அவனை சீர்திருத்தி வேலையை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும்.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வா. எல்லாருக்கும் தேவை ஆவு ஆவு பணம். அதுல அந்த உலகத்துல வாழ முடியாது. அதை தப்பா நினைக்கக்கூடாது. வேணும்னு கடவுள்கிட்ட கேளுங்க, கிடைச்சுக்கிட்டே இருக்கும். உன் மகனுக்கு உடலை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும்.
சரி சாமி.
புரியுதா?
புரியுதா?
உடல்நிலையில கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும்.
ஆராய்ச்சி பண்ணுறேன். சரி.
கொஞ்சம் ரத்தத்தெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ண சொல்லு.
சரி.
ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன்.
சரி சாமி.
இந்தா சூட்சமமா சொல்லியிருக்கேன், நல்லா சந்தோஷமா இரு மகளே, போயிட்டோம்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. நூறு சதவீதம் சரி பார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight மற்றும் seven eight four five four four nine double seven eight.